வடிவமைக்கிறாங்க. அது உண்மை இல்லை என்பதை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று. அது எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். நன்றி. நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள். என் பேர் வந்து முத்துசெல்வம். நான் தூத்துக்குடி கல்விக்குழுவில் வந்து பொருளாளராக இருக்கேன். இந்த தூத்துக்குடி கல்விக்குழுவானது நம்ம காமராஜ் கல்லூரி, காமராஜ் மகளிர் கல்லூரி மற்றும் காமராஜ் பள்ளியை 1966ஆம் ஆண்டு முதல் மிக சிறப்பாக நடத்தி வருகிறோம். இன்றைக்கி வந்து முன்னால் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னால் B+ அந்தஸ்து இருந்த காலேஜை வந்து இன்றைக்கி A+ ஆக்கியிருக்கோம். இதில் ரெண்டாவது அட்டானமஸ் வாங்கியிருக்கோம். இந்த B+ A+ தரை. சரி. இப்போ பிரச்சனை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்பு வந்து இந்த ஒரு அமைப்பானது ஒரு 3 கோரிக்கைகளை வச்சு வந்து ஒரு தப்பான பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு அலைகிறாங்க. அதில் வந்து என்னன்னா, ஒரு நேசமணி என்ற மாணவனை நிரந்தர நீக்கத்தை ரத்து செய்து கல்லூரியில் சேர்த்திடுக, கல்வி கட்டண கொள்ளை நடத்தும் கல்லூரியை தமிழக அரசை ஏற்று நடத்திட, அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணத்தை அமல்படுத்த நடவடிக்கை எடுத்துடுக. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் அவங்க ஹெட்டிங் வந்து எப்படி போடுறாங்கன்னா, இந்த SFI மாவட்ட நிர்வாகி காமராஜ் கல்லூரி கல்வி கொட்டரை தடுக்க போராடிய அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இந்த இது வந்து இந்த இன்சிடெண்ட்டுக்கும் இந்த பையனோட நிரந்தர நீக்கத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை முதல்ல. ஏன்னா இந்த பையன் வந்து 2020ல் +2 முடிச்சுட்டு 2022ல் தான் நம்ம காலேஜில் வந்து அட்மிஷன் போட்டிருக்காங்க. இந்த 2022லேருந்தே அந்த பையன் வந்து ஒரு விதமான ஒழுங்கும் கிடையாது. ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது, இப்போ தேர்ட் இயர் படிக்கிற அந்த பையன் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது வந்து வாத்தியார்கிட்ட சண்டை போட்டு சஸ்பெண்ட் ஆகி திரும்ப ரிவோக் பண்ணியிருக்கோம். செகண்ட் இயரில் வைஸ் பிரின்ஸிபல்கிட்ட சண்டை போட்டு சஸ்பெண்ட் பண்ணி திரும்ப ரிவோக் பண்ணியிருக்கோம். தேர்ட் இயரில் வந்து அதே மாதிரி இப்போ அங்கே உள்ள சம்மந்தம் இல்லாமல் எய்டட் ஸ்டாஃப்ட்ட வந்து எய்டட் ஸ்டாஃப் கூட சண்டையை போட்டு பிரின்ஸிபலை பற்றி தவறாக அவதூறாக பேசி, ரெண்டாவது வந்து செக்ரட்டரியை வழிமறித்து இந்த மாதிரி நிறையா ஒழுங்கினங்களில் ஈடுபட்டதுனால, இந்த ஒழுங்கினங்களில் ஈடுபட்டதுக்காக உரிய கமிட்டி அமைக்கப்பட்டு அவங்க மேலே ப்ராப்பராக 4 மாதம் விசாரணை நடத்தி இதோட ப்ரொசீடிங்ஸ் போட்டு அவனை ப்ராப்பராக வந்து நிரந்தர நீக்கம் பண்ணியிருக்கோம். இதில் வந்து என்னென்னா, அவங்க அந்த கட்டண கொள்ளையை தடுக்கிறதுக்கு போராடுறதுக்காக நீக்கின மாதிரி ஒரு பிம்பத்துக்கு கட்டமைக்கிறாங்க. அது வந்து உண்மை இல்லை. ஏன்னா நம்ம வந்து நம்ம காலேஜ் வந்து private college, it's not a government college கிடையாது, ப்ரைவேட் காலேஜ். இது வந்து ப்ரைவேட் காலேஜஸ் ரெகுலேஷன் ஆக்ட் கீழே வரும். இதில் வந்து நம்மகிட்ட 50 பிரிவு வந்து நம்மகிட்ட பாடப்பிரிவு இருக்குது. இதில் வந்து ஒரு 10 பிரிவு வந்து எய்டட்லேருந்து நடத்துகிறாங்க, எய்டட்லேருந்து நடத்துகிறோம். அந்த எய்டட்லேருந்து நடத்துறதுக்கு ஸ்டாஃபோட சம்பளம் மட்டும்தான் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. மற்றபடி அந்த பையனுக்கு மின்சார வசதி, கழிப்பறை வசதி, ரூமில் உள்ள வசதி, நோட்டு புத்தகங்கள், சர்டிஃபிகேட் கோர்ஸு, பிளேஸ்மெண்ட்டு இது அவ்வளவுமே வந்து நம்ம கல்லூரியிலேருந்து அந்த பையனுக்கு எல்லாத்துக்குமே வழங்கிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அந்த 5000 மாணவர்களில் வந்து நம்ம ஒரு 1500 மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குறோம். இது எல்லாமே வந்து இத்தனையும் மறைச்சி அந்த பையன் வந்து ஏதோ அவன் போராட்டம் நடத்தினதுக்காக அவனை வந்து கல்வியிலேருந்து நிரந்தர நீக்கம் பண்ண மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி தேவையில்லாமல் வந்து ஒரு கல்லூரிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தணும். ரெண்டாவது வந்து அவங்க அமைப்புகளுக்கு நிரந்தரமாக இந்த மாதிரி அதை எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த போராட்டத்தில் வந்து எல்லளவும் வந்து உண்மை இல்லை. ரெண்டாவது வந்து ஃபீஸ் கவர்மெண்ட்ல வந்து என்ன ஃபீஸ் பண்ணுறாங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதே இதை தான் நம்ம வாங்குறோம். அதை விட எந்த அதிகபட்சமான கட்டணமோ இல்லை அதிகப்படியான கட்டணமோ எதுவும் வாங்குறது இல்லை. வாங்குற கணக்கு அனைத்துக்குமே அமௌண்ட்டு தொகைக்குமே வந்து ஜேடி ஆஃபீஸ், டிசி ஆஃபீஸ், ரெண்டாவது வந்து யூஜிசி இவ்வளவு வந்து ப்ராப்பராக தணிக்கை செய்யப்படுது. இது எல்லாமே வந்து நமக்கு வந்து Societies Registration Act, UGC Act, Private Colleges Act, இந்த இது போக நம்ம காலேஜோட சட்டத்திட்ட புத்தகம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் உட்பட்டு தான் நடத்துகிறோம். எந்த ஒரு நடவடிக்கைனாலும் இந்த பையன் வந்து அளவுக்கு மீறி ஒழுங்கீனம் பண்ணதுனால அவனை வந்து வேற வழி இல்லாமல் நீக்கணும். இத்தனைக்கும் அந்த பையனை கூப்பிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு எல்லாத்துக்கும் அவனுக்கு ப்ராப்பராக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்து, ரெண்டாவது வந்து இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிரந்தர நீக்கம் அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னா இவங்க வந்து உரிய லீகல் ஃபோரம் கோர்ட் இருக்கு, கோர்ட்டில் போய் வந்து இந்த மாதிரி அவங்க ரெமெடி சேர்த்து கேட்டுக்கலாம். பையங்களை வந்து இங்கே இருக்கிறவன் வாழ்க்கையும் புறத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி கட்டணத்தை வந்து இப்போ குறைக்கிறதுக்கு போராடினதுக்காக பண்ண மாதிரி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து ஒரு அதை வந்து ஒரு திசை திருப்பி இன்னைக்கு காலேஜில் 5000 பேர் இருக்காங்க, இந்த 5000 பேர்ல நம்ம அமைப்புக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கை அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பியிருக்கான். இது வந்து ஒரு தனிப்பட்ட மனிதன் தனிப்பட்ட ஒழுங்கீனத்துக்காக இது எடுக்கப்பட்ட வந்து நடவடிக்கை. இது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா விதிகளுக்கும் உட்பட்டு மாணவர்களுக்கு வந்து கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கு, இதுக்கு உட்பட்டு அந்த இதைப்படி முறைப்படி ஃபாலோ பண்ணி இந்த நடவடிக்கை வந்து எடுத்திருக்கோம். ஸோ அந்த பையங்க சொல்றதுலையோ அந்த அமைப்புகள் சொல்றதுலையோ எந்த விதமான உண்மையும் இல்லை. இது சம்மந்தமாக ஏற்கனவே நாங்கள் கலெக்டர் எல்லாத்துக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இப்போ இன்னைக்கும் அவங்க அண்ணாச்சி விநாயகமூர்த்தி நாச்சி சார்பாக வந்து இன்னைக்கு அவங்க வந்து மாவட்ட தலைவர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து உரிய ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொடுத்து அவன் அந்த ஹியரிங்க்கு அப்பியர் ஆகி அந்த கமிட்டியில 18 பேர் கொண்ட 12 பேர் கொண்ட கமிட்டியை அமைச்சு அந்த ஒரு 4 ஹியரிங், மொதல் ஒரு ஹியரிங் வரல, ரெண்டாவது ஒரு ஹியரிங் போட்டு அவனை கூப்பிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு அதை எழுதி வாங்கி எல்லாத்தையும் செஞ்சு ப்ராப்பராக அவனுக்கு என்ன நேச்சுரல் ஜஸ்டிஸ் முதற்கொண்டு என்னென்ன செய்யணுமோ அது அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அவனுக்கு கொடுத்து தான் நீக்கம் பண்ணியிருக்கோம். வேற வழி இல்லாமல். ஏன்னா தேர்ட் இயர் பையன் அவன் வந்து கரெக்டாக முடிச்சிருந்தான்னா இன்னொரு 6 மாதம் அவனை படிச்சுட்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் அவன் ஒழுங்கின வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாள் கூடும்போது வந்து வேற வழி இல்லை. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா நாளைக்கு இப்போ எங்க மெம்பர்களே சொசைட்டி மெம்பர்களே என்ன கேட்குறாங்க, வாத்தியார் அடிக்க போயிருக்கான், செக்ரட்டரியை மறிச்சிருக்கான், இந்த மாதிரி பிரின்சிபலை பற்றி இப்போ கண்டமேனிக்கு பேசுகிறான், அவனை எப்படி நீங்கள் இன்னும் கல்லூரியில் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி எங்கள் சொசைட்டிலேருந்து மெம்பர் கேட்குறாங்க. இது போக அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 15 பரீட்சை எழுதியிருக்கான், 10 அரியர். காலேஜுக்கு ஒழுங்காக வர்றது கிடையாது.
ஸோ இதனால அந்த அந்த காரணம் வந்து அவனுக்கு முறையான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டு அந்த கட்டுப்படுத்தாத ஒரு நிலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் வேற வழி இல்லாமல் இந்த பையனை வந்து நீக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு வந்து லீகல் ஃபாரம் இருக்கு. இன்னைக்கு அவங்களுக்கு ஹைகோர்ட்ல போயோ இல்லை ஏதோ ஒரு கோர்ட்ல போய் அவங்களோட இங்கே ஏதாவது குறை இருக்குன்னு சொன்னா அவங்க அவங்ககிட்ட போய் முறையிடலாம். தேவையில்லாம இந்த போராட்டத்தை தூண்டி இந்த மாதிரி தேவையில்லாம ஒரு ஆர்ப்பாட்டம் அதுன்னு சொல்றதுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத வந்து நாங்கள் கல்லூரி சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது பையனுக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அந்த சஸ்பெண்ட் ஆர்டரு ஆர்டிஓ வந்து பேசின உடனே அந்த சஸ்பெண்ட் ஆர்டரை ரிவோக் பண்ணி மறுநாளே அவனை காலேஜுக்கு வர வச்சுட்டோம். அவர் ஆர்டிஓ ஆர்டர் போட்ட மறுநாளே வந்து அந்த பையங்க எல்லாருமே உள்ள காலேஜுக்குள்ள வந்துட்டாங்க. காலேஜுக்கு வந்து ரெண்டாவது நாள் திரும்ப பிரச்சனை. அதே பையன், அது அந்த ஒரு பையன் தான். ஆனால் நாங்கள் சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுத்தது மொத்தம் 19 பேருக்கு. கட்டணத்தை அன்னைக்கு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டதுக்கும் இந்த அதுக்கும் சம்மந்தம் இல்லை கேட்கறதுனால சொல்றேன். அன்னைக்கு போராட்டத்தில் கலந்துக்கிட்டது கிட்டத்தட்ட 300 பேர். யாரையுமே இல்லை போராட்டத்துக்கு வந்து நாங்கள் அனுமதிச்சோம் முன்னால. அதனால அது எல்லாமே ப்ராப்பராக தான் செஞ்சிருக்கோம். கல்வி கட்டணங்கிறது நீங்கள் இங்கே உள்ள கட்டணம் எல்லாத்தையும் நீங்கள் கேட்டு பாருங்க. எந்த காலேஜ்லயாவது இதை விட அதிகமாக அந்த காலேஜை விட நாங்கள் அதிகமாக வாங்குறோமோ ஏதோ ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் எங்கள் இது கொண்டாங்க.
இல்லை, அதாவது ரெகுலர் காலேஜில் வந்து குறையாதான் இருக்கும். அந்த அரசு நிர்ணயித்த கட்டணம் தான் இருக்கும். அந்த செல்ஃப் ஃபைனான்ஸில் கொஞ்சம் கூட வச்சிருப்பாங்க.
இல்லை, செல்ஃப் ஃபைனான்ஸுங்கிறது அது தனி டிவிஷன். அது வந்து ஒரு பைசா கூட கவர்மெண்ட்லேருந்து வர்றதில்லை.
தனி டிவிஷன். அதனால அதை வச்சு இதை சேர்த்து சொல்லிடுறாங்க. கவர்மெண்ட்ல இருந்து எந்த எய்டடும் வராது.
ஆர்டர் கொடுத்துருக்கோம். இது ஐ மீன் ரிமூவ் டெர்மினேஷன் ஆர்டர் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அது எத்தனாம் தேதி சார்? ஏஆர் சார், இந்த மால் ப்ராக்டிஸ் ப்ராக்டிக்கலில் மால் ப்ராக்டிஸ் அது எத்தனாம் தேதி? அது அதுக்கு முன்னால வந்து அந்த பையன், அதே பையன் வந்து ப்ராக்டிக்கல் தான் மால் ப்ராக்டிஸ் அவன் பண்ண மாட்டேன்னு எழுதி கொடுத்துருக்கான்.
இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேங்க.
காப்பி அடிக்கிறான்னு சொல்லி எழுதி கொடுத்து அந்த காப்பி எக்ஸாமினர் இத்தனைக்கும் வெளியே இருந்து வர வைக்கிறோம். நம்ம காலேஜ் எக்ஸாமினேஷன் கிடையாது.